எப்பா இது நல்லா பாருங்க. இப்ப இந்த பக்கம் தேவாவியை நீங்கள் எதனால் அறியலாம் என்றால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டா. மாம்சத்தில் வந்த இயேசு எப்படி வாழ்ந்தாரு? அதே அறிக்கை. இயேசுன்னு சொல்றவனை தூக்கி போட்டு கத்து. அந்த அறிக்கை நான் தான் இயேசுன்னு வாழ்றான்ல, அந்த மனுஷனுக்காக உயிரை கொடு. அந்த மனுஷனுக்கு காலில் செருப்பா கிடைக்கும். அந்த மனுஷனுக்கு நான் வா நான் சம்பாதிக்கிற காசை கூட அந்த மனுஷனுக்கு கொடுக்குறேன்டா, வாழ வச்சு நான் கஞ்சிலாம் கூட சாகுறேன்டா. தேவாவியை எதனால அறியலாம்? அவர் மாம்சத்துல வந்தார்ப்பா. எப்படி வந்தாரு? அவர் நமக்காக உயிரை கொடுத்தார். அந்த மாம்சத்தில் வந்த இயேசுவினுடைய அறிக்கை அறிக்கை என்னவென்றால், அவர் நமக்காக உயிரை கொடுத்ததுனால அவர் தன்னை தாழ்த்தினார்ல, கடவுளா இருந்து தன்னை தாழ்த்தினார். இப்ப ஏன்பா அவங்க தன்னை தாழ்த்த மாட்டேன்றாங்க? மாற்றுத்திறனாளி மக்களுக்காக வாழ்ந்து சாக மாட்டேன்றான். ஏன் தன்னை தாழ்த்த மாட்டேன்றான்? எல்லாரும் சபை நின்றுட்டு உயர்த்துறான். எப்படி? எனக்கு வீட்டை கொடுத்தாரு, எனக்கு பைக்கை கொடுத்தாரு, ராயல் என்ஃபீல்டை கொடுத்தார், இன்னோவா காரை கொடுத்தார், பொண்டாட்டியை கொடுத்தார், பிள்ளையை கொடுத்தார். இதுதானே சாட்சியா சொல்றாங்க. சம்பாத்தியத்தை கொடுத்தார், கோடீஸ்வரன் ஆயிட்டு லட்சாதிபதி ஆயிட்டு இனி ஆண்டவர் உயர்த்திருக்கார், இதுதான் பேசுறாங்க. பிறகாக நான் வாழ்ந்து சேர்த்து எவன்டா சொல்றேன். அந்த அறிக்கையை நாங்க வந்து விரும்புறோம். அந்த அறிக்கை வராத எவனையும் தூக்கி போட்டு மிதிக்கணும். யாரு? என்ன விளையாட்டா இருக்கு? இல்ல உன்னை அப்படி மாத்துறானா? அவர் நமக்காக உயிரை கொடுத்தா நாமளும் ஏழை வாழைகளுக்காக உயிரை கொடுக்கணும். திக்கட்ட பிள்ளைக்கு விதவைக்கு பரதேசிக்கு மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் வாழ்ந்து சாப்பிட்டு எவன்டா மாத்தினா சொல்லுங்கடா. நீ அனைவரும் அதே மார்க்கத்தானா இருக்க. ஒவ்வொரு பாஸ்டருக்கு நீ அடிமையா இருக்க. நீ இயேசுவுக்கு அடிமை இல்லை, நீ மனிதனுக்கு அடிமை, உன் பாஸ்டருக்கு அடிமை. கிறிஸ்துவ சமுதாயமே, நீ இயேசுவுக்கு அடிமை இல்லை.